நீங்க என்ன சொன்னீங்களோ அதுல இருந்து நம்ம கேட்கணும். வேற இடத்துக்கு நான் வேற இடத்துக்குலாம் போகல, வேற இடத்துக்கு நான் போகல.
ஆ, அடா சரியான பதில் சொல்லிட்டீங்க.
இப்ப நம்ம விவசாயிகளுக்கு தெரியும், வாய்க்காவில அப்படி தண்ணி போய்கிட்டு இருக்கும். அது என்ன பண்ணுவாங்க, பக்கத்துல ஒரு கொள்ளையை விலகி விடுவாங்க. அது மாதிரி இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, மீனாட்சி சொக்கநாதர் அப்படின்னு ஒரு வார்த்தையை விட்டீங்க. அந்த மீனாட்சி சொக்கநாதர் மதுரையை விட்டு எப்ப போனாங்க, திரும்ப எப்ப வந்தாங்க, அதற்கான காரணங்கள் என்ன?
ஆ, யார்கிட்ட கேட்குறீங்க?
அந்த மாதிரி
ஏங்க யார்கிட்டயாவது கேளுங்க, பாவம் இவங்கள்ட்ட போய் கேட்குறீங்களே. ஏங்க
சொக்கநாதர் மீனாட்சி மதுரை ஆட்சி புரிஞ்சாங்க இல்லையா, அவங்க எப்ப அதை விட்டு போனாங்க மதுரையை விட்டு, திரும்ப எப்ப வந்தாங்க, அது போனதுக்கான காரணம் என்ன?
சரி
இங்க கெட்டிக்கார பிள்ளை எட்டி பிடிச்சு பேசுங்க பார்ப்போம்.
அனுசரிச்சு போங்க, சும்மா போங்க. ஏன் சாமி வா அல்லே போய்.
ஏன்னா மதுரையை குலேச பாண்டியன் அப்படின்னு ஒரு பாண்டிய மன்னர் ஆண்டார். குலசேகர பாண்டியன்ல அவர் வந்து மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு அடிக்கல் நாட்டியவர்.
ஓ
யார் அப்படின்னா அவர் தான் முதல்ல வந்தவர், மலையத்துவச்ச பாண்டியனுடைய அப்பா. ஏன்னா தனஞ்சயன் என்று சொல்லக்கூடிய வணிகர் வந்து வணிக விஷயமா வந்துட்டு அப்ப வந்து மதுரையில மீனாட்சி அம்மனுடைய ஆலயம் இருக்கு, சொக்கர் ஆலயம் இருக்கு அப்படின்னு யாருமே அப்பெல்லாம் தெரியாது. அன்னைக்கு மதுரை இருந்தது நம்ம கன்னியாகுமரி அந்த பகுதியில் இருந்தது மதுரை. இன்னைக்கு இருக்க மதுரை கிடையாது. ஆமா, அப்ப வந்து இந்த தனஞ்சயன் அப்படின்றவர் வந்து வணிக விஷயமா போயிட்டு இரவு நேரத்துல திங்கட்கிழமை, அன்னைக்கு சோமவாரம், சோமன்னா சந்திரன் இல்லையா, திங்கள் நானும் சந்திரன் தானே, அதனாலதான் அந்த சோமவாரம்னு சொல்லுவாங்க. அப்ப இரவுல தங்கக்கூடிய ஒரு தருணம். அப்ப இந்திரனால் வணங்கப்பட்ட நம்முடைய சொக்கேசர் சுந்தரேஸ்வரருடைய காட்சியை இந்த எல்லா தேவாதி தேவர்கள் எல்லாம் வணங்கும் காட்சியை அவர் கண்டாரு. கண்டதை போய் குலசேகர பாண்டியன் இடத்துல சொன்னாரு. அப்புறம் குலசேகர பாண்டியன் வந்தாரு, மலையத்துவச்ச பாண்டியனோட அப்பா. மலையத்துவச்சன் பாண்டியன் யாரு? மீனாட்சி அம்மாவோட அப்பா. அப்பா அவராலே அடிக்கல் நாட்டப்பட்டு மதுரை எழுப்பப்பட்டது. எழுப்பி இந்த மதர் மதுரை நகரத்தை எல்லா ஊரையும் வந்து அது என்ன பொறியியல் படிச்சவங்க தான்
வல்லுநர்கள்
ஆ
அதில் படிப்பு வந்து கட்டடம் அமைப்பாங்க, இல்லை கட்டடை கலை கலை படிச்சவங்களா இருக்கணும். ஆனா மதுரையை யார் தெரியுமா நகரம் அமைச்சாங்க? நம்ம சொக்கரே நகரம் அமைத்தார். அப்படி சொக்கர் நகரம் அமைத்து அந்த சொக்கருடைய ஆலயத்தை எழுப்பும் போது அந்த சிவனாருடைய சொக்கருடைய சந்திர பிம்பம், அந்த பிறை நிலவு இருக்கும் இல்லையா, அதிலிருந்து மதுரம் சிந்தியது. மதுரத்துக்கு இந்த நகர் பூரா தெளித்ததுனாலதான் அதுக்கு மதுரம், மதுரா, மதுரை அப்படின்னு பேர் மாறி வந்ததா. நீங்க சொல்ற குலசேகர பாண்டியன் அவரு, நான் சொல்ற பாண்டியன் குலசேகர பாண்டியன் கிடையாது, குலேச பாண்டியன். இந்த குலேச பாண்டியன் என்ன பண்ணார் அப்படின்னா, மதுரையை ஆளும் காலத்துல அவருக்கு வந்து தமிழ் மேல ரொம்ப பற்றுதல். இந்த தமிழ் பற்றுதல்ல என்ன பண்ணார், உலகத்துல எந்த கோவிலிலாவது மதுரையில வந்து தமிழ் சங்கம் வளர்த்தாங்கன்னு சொல்றாங்க. முத்தமிழ் சங்கம் வளர்த்த இலை சங்கம், முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்ன்ற வந்து முச்சங்கம் வளர்த்தாங்க.
சொல்றாங்க மதுரை.
அது போக சேதுபதி பாண்டித்தேவர், பாண்டித்துரை தேவராகப்பட்டவர் நாலாவது சங்கத்தை மதுரையிலே ஏற்படுத்தினாரு.
நான்காம்
இதெல்லாம் ஒரு பகுதியில வந்து இருந்தாலும் ஏன் மதுரையில தமிழ் சங்கம் அமைக்கணும், அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பிரம்மதேவன் ஒரு யாகம் நடத்தினாராம்.
அந்த யாகத்தை முடிச்சு காசியிலே குளிக்க போனாங்களாம். அப்படி கங்கையிலே குளிக்கும் போது உங்க அப்பாவுக்கு மூணு மனைவி இல்லையா, காயத்ரி, சாவித்திரி,
யாருக்கு?
காயத்ரி, சாவித்ரி, சரஸ்வதி.
அப்ப கலைவாணி, மூணு பேர்ல இந்த அம்மா மட்டும் கலைவாணி மட்டும் அப்படியே நின்று நின்றுக்கிட்டாங்களாம். ஒரு பாடல், இனிமையான பாடலை கேட்டு அந்த காயத்ரியும் சாவித்திரியும் போய் பிரம்மாவோட குளிச்சுட்டு வந்துட்டாங்க. அப்ப குளிச்சுட்டு வந்து பாக்குறாரு, அப்பவும் அந்த அம்மா வரல. அப்ப இவருக்கு கோவம் வந்து யாகத்தை முடிச்சு குளிச்சு வந்து யாகத்தை வந்து நம்ம பூர்த்தி பண்ணணும் அப்படின்னு வரும்போது நீ மட்டும் இப்படி நின்றுட்டியே அப்படின்னு சொல்லி கோவப்பட்டு என்ன பண்ணாரா, உன்னுடைய எழுத்துக்கள்ல நாற்பத்தி எட்டு எழுத்துக்கள் மதுரை எம்பதியிலே பிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்தார். அந்த நாற்பத்தி எட்டு எழுத்துக்களும் மதுரையிலே பிறந்தது. எப்படி பிறந்தது? புலவர்களாக பிறந்தது. அந்த நாற்பத்தி எட்டு புலவர்களை கூட்டிட்டு வந்து மதுரைக்கு செல்லும் போதுதான் மோட்சம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாராம். அப்படி பூ